வணக்கம் நண்பர்களே. நிறைய விஷயங்கள் பேசிகிட்டு இருக்கோம். இப்போ வந்து மகாபாரதத்தில் ஒரு அழகான ஒரு விஷயம் நடக்கும். தர்மபுத்திரர் அவைக்கு வருவார். தர்மபுத்திரரை பார்த்து நிறைய பேர் வந்து வாழ்த்துக்களை தெரிவிப்பாங்க. எப்படி தெரிவிப்பாங்கன்னா, உரத்த குரலில் மாறி மாறி வாழ்த்துவாங்களாம். தீர்க்காயுஷ்மான் பவ அப்படின்வாங்களாம். சில பேர் வந்து திடசாலியாக இரு அப்படின்னு சொல்லுவாங்களாம். அப்புறம் சில பேர் எல்லோருக்கும் நல்லவனாக இரு அப்படின்வாங்களாம். அப்புறம் சில பேர் இரக்கமுள்ளவனாக இரு அப்படின்னு சொல்லுவாங்களாம். ஆனால் கடைசியாக ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்களாம், கடவுள் எப்பொழுதும் முன்பக்கம் அப்படின்னு ஆசீர்வதிப்பாங்களாம். இதை சொல்லும் போது தான் தர்மபுத்திரர் எழுந்து கைக்கு போவாராம், நன்றி தெரிவிப்பாராம். என்ன ஒரு விஷயம் பாருங்க, என்னென்ன விஷயங்கள் சொல்லியிருக்காங்க பாருங்க. திடசாலியாக இரு அப்படின்ற வாழ்த்து, எல்லோருக்கும் நல்லவனாக இரு அப்படின்ற ரெண்டாவது வாழ்த்து, மூணாவது இரக்கம் உள்ளவனாக இரு அப்படின்னு ஒரு வாழ்த்து, கடைசியாக உச்சகட்டமாக கடவுள் எப்பொழுதும் முன்பக்கம்ன்ற ஆசீர்வாதம். வாழ்க்கையில் ஒரு மனுஷன் எப்படி இருக்குன்றது இதை விட நல்ல விஷயங்கள் சொல்ல முடியுமா? இப்படி சொல்லி வாழ்த்த முடியுமா? இந்த மாதிரி வாழ்த்துக்கள் இருக்குமா? இது நடந்துக்கிட்டே இருக்கு. சில பாணர்கள் வராங்க. பாணர் தலைவன் ஒருத்தன் வரான். வந்து அவன் வந்து குனிஞ்சு வணக்கம் சொல்கிறான். உடனே என்ன கேட்குறாரு தர்மபுத்திரர் கேட்குறாரு, என்ன ஊர் நீ அப்படின்னு. அதுக்கு வந்து சொல்கிறான், அஸ்தினாபுரத்தோட தெற்கு எல்லையில் இருக்கேன். அதுக்கு அடுத்த உடனே ஒரு கேள்வி கேட்குறாரு தர்மபுத்திரர், நீர்நிலைகள் நிரம்பி இருக்கின்றனவா அப்படின்னு கேட்பாரான். என்ன ஊர்னு முதல் கேள்வி. ரெண்டாவது கேள்வி என்ன, தண்ணி எங்கே இருக்கா, ஃபுல்லாக இருக்கா, தண்ணி இருக்கா? அப்போ என்ன மாதிரி ஒரு விஷயம் நடக்குது பாருங்க. என்ன ஊர்னு கேட்டு அடுத்த நிமிஷம் தண்ணி இருக்கா. அப்போ வாட்டர் மேனேஜ்மெண்ட், நீர்நிலை ஒரு ஆளுமையில் எப்படி இருக்காங்க அப்படின்றத காட்டுது. அப்போ தண்ணின்றது எவ்வளோ முக்கியம், இங்கே எப்படி இருக்கு. அப்போ ஒரு தலைவன்றவன் அரசன்றவன் எப்படி இருக்கான் அப்படின்றது இதை காட்டுது. எப்படி மக்கள் பால் ஒரு அன்பாக இருக்கான். இது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது அவன் கேள்வி கேட்டவனே நீர்நிலைகள் நிரம்பி இருக்கின்றனவா அப்படின்னு கேட்க உடனே அவனோட உதடு துடித்து அந்த கேள்வியோட கருணை தாங்க முடியாமல் அந்த பாணர் தலைவன் காலில் விழுந்து வணங்குறானான். அதுக்கு விழுந்து என்ன சொல்றானா பதில், உங்களுடைய கருணையால் எல்லாம் நிரம்பி இருக்கிறது, ஜனங்கள் சௌக்கியமாக இருக்கிறார்கள். என்ன ஒரு பாயிண்ட் பாருங்க. அந்த கேள்வியோட கருணை தாங்க முடியாமல் காலில் விழுந்து அவன் சொல்றானா, எல்லாம் நல்லா இருக்காங்க, சௌக்கியமாக இருக்காங்க. இப்போ இந்த இடத்துல ஒரு கேள்வி இருக்கு மக்களுக்கு வந்து இப்போ ஒரு மிகப்பெரிய குழப்பம் இருக்கான். எதுனா, எந்த கருணை the best, எந்த கருணை மிக பெருசு, அரசனுடைய கருணையா கடவுளுடைய கருணையா அப்படின்னு. ஒரு தலைவன் அரசன்றவன் என்ன மாதிரி வாழ்ந்திருக்கான், மக்களை வாழ வச்சிருக்கான் பாருங்க. அவனோட கருணையை பார்த்து கடவுளோட கருணையோட இவன் கருணை பெருசா அப்படின்னு யோசிக்கிறவங்க ஒரு தலைவன் இருந்திருக்கான். இதுதான் லீடர்ஷிப்பு, தலைமை பண்பு. இப்போ நான் என்ன சொல்றேன் பாருங்க, அப்போ இருந்த வாட்டர் மேனேஜ்மெண்ட் எப்படி இருந்திருக்கு, இப்போ இருக்கிற வாட்டர் மேனேஜ்மெண்ட் எப்படி இருக்குது, அப்போ இருந்த லீடர்ஷிப் எப்படி இருக்குது, இப்போ இருந்த லீடர்ஷிப் எப்படி இருக்குது. நண்பர்களே, இதிகாசங்களும் புராணங்களும் சொல்லிக் கொடுப்பவை பல பல மேனேஜ்மெண்ட்டு. அதை நம்ம சரியாக கற்றுக்கிட்டாலே நம்மளோட மேனேஜ்மெண்ட்டுக்கு எந்த ஒரு வெளிநாட்டு பல்கலைக்கழகத்தையும் தேடி போக வேண்டிய அவசியம் அல்ல. ஆக்ஸ்போர்டும் ஸ்டான்ஃபோர்டும் வாட்டரானும் நமக்கு தேவையே இல்லை. ஏன்னா உலகத்துக்கே அறிவை சொல்லிக் கொடுத்தவங்க நாம தான். நம்மள்ட்ட இல்லாத விஷயம் உலகத்தில் எதுவுமே கிடையாது. எப்பயுமே நான் சொல்வேன், பல நாடுகளுக்கு பயணிக்கிறேன், பல நாட்டு மக்களோட பழகுறேன், எனக்கு பல நாடுகளில் கிளைண்ட் இருக்காங்க. ஆனாலும் கூட எனக்கு ஒரு கர்வம் இருக்குது. உலகத்துக்கே சொல்லித்தந்த முதல் குடி நம்ம தான் உயர்குடி, நம்மளை மாதிரி யாரும் கிடையாது. அதுதான் சொல்கிறேன், குளோபல் தமிழ்ன்ற ஒவ்வொரு வார்த்தையும் சொல்லும் போது எனக்கு கர்வம் கொப்பளிக்குது. நீ பண்ணதெல்லாம் பல்லாயிரக்கணக்கான வருஷத்துக்கு முன்னாடி என் தாத்தா பாட்டன் பண்ணிட்டான்டா அப்படின்ற ஒரு கர்வம் இருக்குது. அது என் பேச்சில் வெளிப்படுது ஹம்பிளா. அதுதான் சொல்கிற நண்பர்களே, இந்த விஷயத்தில் என்ன கற்றுக்கிட்டீங்க? இதிகாசம் புராணங்கள் வெறும் கட்டுக்கதைகள் அல்ல. அதில் இருக்கிற மேனேஜ்மெண்ட் விஷயத்தை எடுத்து நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணால் நம்ம ஜெயிச்சிருவோம். உலகத்தோட நம்பர் 1 நாம தான், அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இந்த மாதிரியான ஒரு பொருளாதார நிதிநிலை ஆளுமை அறிவை எவனுமே கொடுத்ததில் கொடுக்க போகிறதும் அல்ல. நாம் என்ன பண்ணோம், இதை வச்சுக்கிட்டு நாம் ஒரு சரியான தலைவனை உருவாக்கணும். தலைமை பண்புனா என்ன உருவாக்கணும், மேனேஜ்மெண்ட் என்னன்னு உருவாக்கணும். இதை பற்றி எல்லாம் சொல்லியிருக்கு. திருக்குறளை விட உலகத்தில் மேன்மையான ஒரு மேனேஜ்மெண்ட் புக்கு கிடையாது. அதனால் இந்த வீடியோவை யாரெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களோ, முதல்ல நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம அதை சொல்லிக் கொடுப்போம், திருக்குறளை சொல்லிக் கொடுப்போம். அதை விட வேற ஒரு பவர்ஃபுல்லான விஷயத்தை நீங்கள் கொடுக்க முடியாது. நீங்கள் கொடுக்குற சொத்து அது குழந்தைங்களுக்கு, அதை கற்றுக் கொடுங்கள். ஒவ்வொரு குறளும் உங்களுக்கு தெரிஞ்ச அர்த்தத்தை சொல்லிக் கொடுங்கள். அப்படி இல்லைன்னா புக்கு இருக்குது, நிறைய ஆன்லைனில் இருக்குது, அதில் இருக்க விஷயங்கள் நீங்கள் படிங்க முதல்ல. இப்போ அதாவது லீடர் வேர்சஸ் பாஸ்ன்னு சொல்லுவாங்க. பாஸ் சொல்லுவார், ஆனால் லீடர் செஞ்சு காட்டுவார். நீங்கள் ஒரு நல்ல லீடராக நல்ல குருவாக உங்கள் குழந்தைங்களுக்கு இருங்க, சரியா? நான் ஏற்கனவே சொன்னேன் குருனா யாருன்னு அப்படின்னு நிறைய ஃபீட்பேக்ஸ் எனக்கு வந்துடுச்சு. அது மாதிரி தான் நண்பர்களே, நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு ஒரு அப்பா அம்மா ஒரு குருவாக இருங்கள். திருக்குறளை போதியுங்கள், கற்றுக் கொடுங்கள். நீங்கள் முதல்ல கற்றுங்கள். இப்படி பண்ணீங்கன்னா உங்கள் குழந்தையை பற்றி எதிர்காலத்தை பற்றி எந்த ஒரு பயமும் உங்களுக்கு வராது. ஒரு முடிவெடுங்க, நீங்கள் தான் உண்மையான குரு உங்கள் குழந்தைங்களுக்கு. See on top.